Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4ல் நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். ஏ மற்றும் பியில் குறைந்தது ஏதாவது ஒன்று நிகழ்வதற்கான நிகழ்தகவு 0.6. ஏ மற்றும் பி ஒரே நேரத்தில் நடைபெறுவதற்கான நிகழ்தகவு 0.2 எனில் P of A bar plus P of B பாரை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம இதை ஏ ஆகவும் இதை பி ஆகவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறைந்தது ஏதாவது ஒன்று, குறைந்தது ஏதாவது ஒன்று, அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் ரெண்டுமே கூட இருக்கலாம். ஸோ வந்து குறைந்தது ஏதாவது ஒன்றுன்னு சொல்லும்போது ஏ யூனியன் பி ஆக இருக்கும். அதாவது குறைந்தது ஏதாவது ஒன்று, ஏ மட்டுமோ அல்லது பி மட்டுமோ அல்லது ரெண்டுமே சேர்ந்தாகவோ இருக்கணும். அப்போ குறைந்தது ஏதாவது ஒன்று அப்படின்னா அது ஏ யூனியன் பி. அதே மாதிரி ஏ மற்றும் பி ஒரே நேரத்தில் நடப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ ஏ பி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏ மற்றும் பி ஒரே நேரத்தில் நடப்பதற்கான நிகழ்தகவு இந்த இடம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏ வெட்டு பி. ஸோ ஏ யூனியன் பிக்கான மதிப்பும் ஏ வெட்டு பிக்கான மதிப்பும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. P of A bar plus P of B bar கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. So P of A union பியின் மதிப்பு 0.6, பி ஆஃப் ஏ வெட்டு பியினுடைய மதிப்பு 0.2. கேட்டிருக்கிறது P of A bar plus P of B bar என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பின்னு சொல்லி நமக்கு ஃபார்முலா தெரியும். ஆனால் நமக்கு கேட்டிருக்கிறது P of A bar plus P of B bar. So P of ஏயை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 1 மைனஸ் பி ஆஃப் ஏ பார்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி பி ஆஃப் பியை 1 மைனஸ் பி ஆஃப் பி bar அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு மதிப்புகளையும் இங்கே வந்து நம்ம பிரதியிடுறோம். P of A union B equal to 1 minus P of ஏக்கு பதிலாக இந்த மதிப்பை பிரதியிடுறோம். P of A bar plus P of பிக்கு பதிலாக 1 minus P of B bar minus P of A வெட்டு பி. நமக்கு தேவையானது P of A bar plus P of B bar. So இந்த ரெண்டு மதிப்புகளை மட்டும் சமன்பாட்டுக்கு இடது பக்கம் எடுத்துட்டு வர்றோம். So P of minus P of A bar ஆனது இந்த சைடு வரும்போது பிளஸ் பி ஆஃப் ஏ பாராக மாறிடும். மைனஸ் பி ஆஃப் பி பார் இந்த சைடு வரும்போது பிளஸ் பி ஆஃப் பி பாராக மாறிடும். இந்த பி ஆஃப் ஏ யூனியன் பியை இந்த சைடு கொண்டு வர்றோம். ஸோ கொண்டு வரும்போது இங்கே ஒரு 1 இருக்கும், இது 1, 1 பிளஸ் 1 மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி. இந்த plus P of A union B அந்த சைடு மைனஸில் வரும், minus P of A union B ஆக வரும். ஸோ நமக்கு இது ரெண்டையும் கூட்டும்போது 2 மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு B minus P of A சேர்ப்பு பி. ஸோ நமக்கு பி ஆஃப் ஏ வெட்டு பி மற்றும் ஏ சேர்ப்பு பி ரெண்டுக்கும் மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு மதிப்புகளையும் இங்கே வந்து பிரதியிடுறோம். ஸோ 2 மைனஸ் பி வெட்டு பிக்கு மதிப்பு சரி, P of A வெட்டு பியின் மதிப்பு 0.2 minus P of A union பியின் மதிப்பு 0.6. ஸோ இந்த ரெண்டு மதிப்புகளும் மைனஸில் இருக்குது. ஸோ அது ரெண்டையும் கூட்டுறோம். கூட்டும்போது நமக்கு 0.8 கிடைக்கும். ஸோ 2 மைனஸ் 0.8. ஸோ 2லேருந்து 0.8 கழிக்கிறோம். ஸோ இங்கேருந்து கடன் வாங்கும்போது இது 10ஆ மாறும். 10 மைனஸ் 8 2, இங்கே 1 இருக்கும். ஸோ அந்த 1 அப்படியே வரும். So P of A bar plus P of B பாருக்கு நமக்கு மதிப்பு என்ன கிடைக்குது அப்படின்னா 1.2 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஏ மற்றும் பியில் குறைந்தது ஏதாவது ஒன்று நிகழ்வதற்கான நிகழ்தகவு. ஸோ குறைந்தது ஏதாவது ஒன்று, அதிகபட்சம் ரெண்டும் கூட நடைபெறலாம். ஸோ ஏ யூனியன் பியின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. மற்றும் ஏ மற்றும் பி ஒரே நேரத்தில் நடைபெறுவதற்கான நிகழ்தகவுன்னு சொல்லும்போது அது ஏ வெட்டு பி. ஸோ என்ன மதிப்பு கொடுத்துருக்குறாங்கன்றதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கிட்டோன்னா கண்டுபிடிக்க வேண்டியதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி ஏ யூனியன் பிக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதுகிறோம். நமக்கு தேவையானது P of A bar plus P of B bar தான். ஸோ இந்த ஃபார்முலா ரெண்டையும் இங்கே வந்து பிரதிடுறோம். பிரதியிடும்போது நமக்கு P of A bar plus P of B பாருக்கான ஃபார்முலாவை நம்மளே கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸோ இப்போ மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடும்போது நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு.